தக்காளி சந்தகை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் போட்டுட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு இதை ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா பொரிஞ்சு வரும்போது வரமிளகா, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணி நல்லா வணக்கிடுங்க. இது குக் ஆகிறதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி குக் பண்ணுங்கள். ஸோ இந்த டைமில் ஒரு மிக்ஸி ஜாரில் 5 தக்காளி ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதோட பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா குக் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மூடி போட்டு வேக வைங்க. 2 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து இல்லைனா 5 மினிட்ஸ் ஒன்ஸ் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைனா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி குக் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம ஆல்ரெடி ஊற்றிருந்த ஆயில் எல்லாம் ஊஸ் அவுட் ஆகி செப்ரேட் ஆகி வரும்போது இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க சேவை இல்லைனா சந்தகை ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான தக்காளி சந்தகை வந்து ரெடி ஆயிரும். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.